நண்பர்களே வணக்கம். இன்று நாம் திருக்குறளின் வான் சிறப்பு அதிகாரத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் ஐந்தாவது குறளை பார்க்க இருக்கின்றோம். மொத்த கணக்கில் இது 15வது குறள். இரண்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது குறள் இது. ஐந்தாவது குறள். இந்த ஐந்தாவது குறள் என்னவென்றால், இதிலே ஒரு மழையினுடைய ஒரு தன்மையை வள்ளுவர் சொல்லுகிறார் இங்கே. இது நாம் கண்கூடாக கண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று. அதுல அவர் சொல்லும்போது சொல்றாரு, அந்த எடுத்த எடுப்பிலே கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழையினுடைய இயல்பு அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டது. போன குறள்ல கூட நம்ம வந்து எதுக்காக வந்துகிட்டு உழவர்கள் வந்து ஏர் பூட்ட மாட்டார்கள், அந்த வாரி வளம் குன்றிட்டு அப்படின்னாச்சுன்னா அப்போ அவங்க வந்து ஏர் பூட்டி உழக்கூடிய அந்த சந்தர்ப்பமே எழாது போய்விடும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி எதுக்காக அதை நம்ம சொல்ல போது இந்த மழையினுடைய ஒரு தன்மையை வந்து அவர் குறிப்பிடுகிறார். அதே போலத்தான் இங்கேயும் மழையினுடைய ஒரு தன்மையை அவர் குறிப்பிடுகிறார். இந்த குறளை வந்து அஞ்சாப்புலையோ அல்லது எட்டாப்புலையோ படித்த காலத்துல இருந்து நாமளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதுல உள்ள இது பிரகாரம் தான் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இதை வந்து ஏன் வந்து திருவள்ளுவர் வந்து அந்த கெடுப்பதும் அப்படிங்கிறத வந்து இந்த குறள்ல வந்து முதல்ல போடுறார்.
அதாவது மழையினுடைய இயல்பு என்னன்னா, கெடுப்பதும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நல்ல மழை வந்து நிறைய பெய்து எல்லா இடங்கள்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய அழிவு. இப்ப கூட இந்த ஒரு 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 2 மாசத்துக்கு இடையில நம்ம பக்கத்து கேரளாவில் வந்து வயநாட்டுல வந்து எவ்வளவு பெரிய மழை, அது இந்த தென்மேற்கு பருவக்காற்று மழை வந்து கேரளாவில தான் அதிகம் பெய்யும். அவங்களுக்கு இந்த மழை வந்து சொன்ன நேரத்துல வந்து நிற்கும். அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் இருக்கோ அது அவ்வளவு நாள் இருக்கும். அங்க வந்து எப்பவுமே கேரள மக்கள் அவ்வளவு பேரும் இந்த தென்மேற்கு பருவ மழை நேரத்துல ஜூன் 1ஆம் தேதி கொடை இல்லாம வெளியில போக மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பான அது ஒரு கவசம். அதுல வந்து அது கண்டிப்பா வரும். அதுல வந்து சந்தேகமே எதுவுமே கிடையாத ஒண்ணு. அது பாட்டுல மழை வரும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த மே மாசம் முடிஞ்சு ஜூன்ல மழை வரும். அந்த ஜூன் மாசத்துல வந்து குற்றாலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து சீசன் வரும். இதுதான் மழை. ஆனா இந்த மழைகள் எல்லாம் சமீப காலமா வந்து இப்போ இந்த 2024 இதுக்கு இடையில வந்து 2015லயும் கேரளாவில் இந்த மாதிரி ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னாலெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கேரளாவிலெல்லாம் நம்மளாம் அதிகமாக நம்ம கேள்விப்பட்டதுல வந்து பெரிய அழிவுகள்லாம் மழையினால வந்த மாதிரிலாம் சிறு வயதுலேருந்து கேள்விப்படும்போது கரெக்டாக மழை வரும், மழை நல்லா பெய்யும், அவங்களுக்கு நல்ல தண்ணி இருக்கும், அது எப்பவும் செழிப்பான ஒரு இடம். ஆனால் இப்போதைக்கு இந்த மாதிரிலாம் வந்து இந்த வெள்ளங்கள் இதுகெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அழிவுகள் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. இதே மனித குலத்துல வந்து நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹோல் இந்தியாவை பொறுத்த வரையிலேயே இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி அன்று 2024ஆம் வருடம் இப்ப வந்துகிட்டு நீங்க பாத்தீங்கன்னா வடநாட்டுல பூரா எல்லாம் மழை, பாம்பேல மழை, மகாராஷ்டிராவில் மற்ற இடங்கள்ல மழை, அஸ்ஸாம்ல மழை, வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் சிக்கிம், ஹிமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையுமே இப்போ வந்து மழை வந்து சரியான பெய்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அப்படியே எல்லா இடங்களையும் ஏற்படக்கூடிய அழிவுகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, நிறைய நேரம் நம்மளை கெடுத்துருது, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்குது. இது மழையினுடைய இயல்பு. இதுக்கு நாம யார்கிட்ட போய் சொல்றது? அந்த மாதிரி கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சோம்னா, இன்னைக்கு வந்து சாதாரணமா நாட்டையே கெடுக்கிறது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வீடுகளையே கெடுக்குது. வீடுகளுக்குள்ளேயே வெள்ளம் வந்து நிக்குது. போன வருஷம் நம்ம பார்க்கலையா, டிசம்பர்ல எல்லா வீடுகளுக்கு, இந்த தூத்துக்குடியில எல்லா வீடுகளையும் 5 அடி 6 அடி உயரத்துக்கு உள்ள தண்ணி, எல்லாரும் வெவ்வேறு வீடுகளுக்கு போய் தான் இருந்தாங்க. அப்போ மழையினுடைய இயல்பு வந்து கெடுப்பதும், இந்த கெடுப்பதுங்கிறது வெள்ளத்தால மட்டும் இல்லை, அது மழை பொய்க்கும் பொழுதும் அது நம்மளை கெடுக்கத்தான் செய்யுது. ஆக அதை வந்து வரக்கூடாது, நம்மளை கெடுக்கக்கூடாதுன்னா அது நம்ம கையில தான் இருக்கு. நாம தான் இவ்வளவு காலம் நாமளும் இந்த பூமியில வாழ்ந்து வரோம்ல, இந்த பூமியில வந்து இந்த மழை என்னென்ன செய்யுதுன்னு தெரியத்தானே செய்யுது. மழை எவ்வளவு கரெக்டா வருது, மழை எப்போ பொய்த்து போகுது, விஞ்ஞானங்கள் பெருகாத இந்த காலம், இன்னைக்கு விஞ்ஞானம் பெரிய இருக்கு. இவைகளெல்லாம் பெருகாத காலங்கள்ல அன்னைக்கு நம்முடைய மூதாதையர்கள்லாம் இந்த மழையை சந்திச்சு தானே இருந்தாங்க. அவங்க என்ன இத்தனை ஆயிரக்கணக்கான வருடங்கள் வாழலையா? எல்லாத்தையும் சமாளிச்சு, இதையெல்லாம் சமாளிச்சு தானே ஒவ்வொரு இடங்களையும் வந்து பெரிய பெரிய அணைக்கட்டுகள் எல்லாம் கட்டாங்க. அன்னைக்கு கரிகால் சோழன் கூட ஒரு பெரிய அணையை வந்து கட்டி வச்சிருக்கானே, இதையெல்லாம் தெரிஞ்சுதானே. அப்போ அந்த கரிகால் சோழனுக்கு பிறகு நாம வந்தோம்னா நாம அதை மாதிரிலாம் நமக்கு கட்டுறதுக்கு நம்ம கட்டி இருக்கணும். ஏதோ ஒன்று மேட்டூர் டேம்ங்கிற அந்த ஒரு அணையை நாம வந்து கட்டினோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய இன்னைக்கு கட்டினா தானே அதுகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணி செய்தால் தானே இன்னைக்கு நாம் அதுகள்லேருந்து தப்ப முடியும். அப்போ கெடுப்பது என்பது மழையினுடைய இயல்பு.
ஆனால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்ற ஆங்கே எடுப்பதும். எடுப்பதும் என்பது, கெடுப்பதும் என்பது கெடுவித்தல், எடுப்பதும் நல்லா மேல தூக்கி விடுறது. எடுப்பதும் எல்லாம் மழை. இதை வந்து செய்யறதும் மழை தான். அது ஏன் வந்து முதல்ல வந்து அந்த ஏன் வள்ளுவர் வந்து எடுப்பதும் வளம் பெற்றவர்களுக்கு அந்த வார்த்தையை முதல்ல சொல்லி அதை கெடுப்பதுங்கிறத வந்து ஏன் ரெண்டாவது சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. இந்த மழையை பத்தி அவர் சொல்லும்போது ஏன் வந்து முதல்ல கெடுக்கிறத வந்து சொல்லணும்? ஏன்னா மனிதர்களை பொறுத்தவரையில் நம்முடைய வாழ்க்கையில வந்து என்னென்ன வந்து ஒரு துன்பங்கள் துயரங்கள் நம்மளை வந்து அதிகமாக பாதித்து அவைகளெல்லாம் மனதிலே நமக்கு நினைவிலே நிற்கும். நம்முடைய பாதிப்புகள், நம்முடைய இழப்புகள், அதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல அப்படி நடந்துச்சு, அந்த அன்னைக்கு அப்படி நடந்துச்சு, இதுகளெல்லாம் மனிதனுடைய உள்ளத்திலே அவைகள் எல்லாம் முதலில் அதில் தான் நிற்கும். நாம வந்து நல்லா இருந்த காலத்தை கூட அதிகம் பேச மாட்டோம். நம்ம அந்த கெட்டு போன காலங்கள்ல பத்திலாம் அப்படி இருந்துச்சு, இப்படி போனோம், அந்த மாதிரி ஆனோம், நாங்க இப்படி இருந்தோம், அந்த இப்படி இந்த இதுதான் நம்ம கிட்ட வந்து எப்பவும் இருக்கும். அதனாலதான் அவரு சொல்றார், இதை வந்து கெடுக்கிற இதுகள் எல்லாம் உனக்கு தெரியும்ல, என்னென்னலாம் அது செய்துச்சு. அதனாலதான் அது கெடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து மழைகிட்ட உண்டு. அதனாலதான் அதை கெடுப்பதும், இதை கெடுக்கக்கூடிய ஒரு மழை, அது வந்து உனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்ல. மனிதன் அந்த நல்ல காலத்தை கூட மறந்துடுவான், அந்த கெட்ட காலங்களை வந்து மறக்க முடியாது. இது அவனுடைய மன உள்ளத்துல அப்படியே நிற்கும். அப்ப அதனால தான் அவர் வந்து அந்த முதல்ல அதை ஞாபகப்படுத்துறார். கெடுப்பதும் அதை சொன்னாச்சுன்னா அவன் வந்து கொஞ்சம் ஒரு நாம வந்து ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த இதுகளை சொல்றார் அவர். அதுக்காகத்தான் அந்த கெடுப்பதும் இதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த அது கெடுக்கக்கூடிய ஒரு இயல்பு உடையது. அதனால நீங்க அதை வந்து நமக்கு வந்து எல்லாம் அதுதான், அது எல்லாமே அதுதான், அதனால எல்லா விளைச்சலும் உண்டாகுது. அது வந்து நமக்கு வந்து உணவாகவும் இருக்கு, உணவையும் உருவாக்குது, அப்படி இப்படின்னு எல்லாம் அவர் சொல்றாரு. சொன்னாலும் ஆனா அது இயல்பு நம்மளை எல்லாம் கெடுக்கக்கூடியது, நம்முடைய வாழ்வை சிதைக்கக்கூடியது, சின்ன பின்னப்படுத்தக்கூடியது. எத்தனை அதாவது விலை உயர்ந்த கார்களை எல்லாம் அது பாட்டுக்கு அடிச்சுட்டு போகுது. விலை உயர்ந்த பெரிய பெரிய பங்களாக்கெல்லாம் அப்படியே கீழே விழுது தண்ணியில. எவ்வளவு பண செலவு. இதுகள் எல்லாம் இழந்தவர்களை நீங்கள் பாருங்கள். எத்தனை மக்கள் எவ்வளவு இழக்கிறார்கள். நல்லா மாடி வீட்டுல நேற்று வரைக்கும் மாடி வீட்டுல இருக்கும், இன்னைக்கு தண்ணி உள்ள பூந்து அப்படின்னாச்சுன்னா பக்கத்துல உள்ள ஒரு ஸ்கூல்ல கொண்டு நம்மளை உட்கார வச்சிருந்தாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு 10-50 பேரோட நம்ம உட்கார்ந்து இருக்கணும். எவ்வளவு சிரமம். இதெல்லாம் நம்ம ஒரு வீட்டுக்குள்ள இன்னொருத்தர் வந்தா கூட நம்மளால தாங்க முடியாது, இடங்கள்லாம் தெரியும். அப்போ இதுகள் எல்லாம் அந்த கெடுப்பதுங்கிற அந்த இதெல்லாம் மக்களுக்கு ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அதை முதல்ல அந்த கெடுப்பதும் அப்படின்னு அதை சொல்லி அந்த கெட்டார்க்கு சார்பாய் அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, ஆறுதலா சொல்றாரு. அதை பத்தி ஒண்ணு இருக்குதுப்பா, இருந்தாலும் கெட்டார்க்கு சார்பாய் மற்ற ஆங்கு எடுப்பதும். ஏன்னா அந்த மழை வந்து அந்த காலங்கள்ல பெய்து அவர்கள் வந்து விளைச்சல்கள், உழவர்கள் தங்களுடைய தொழிலை செய்து எல்லா இடங்களிலும் மக்களுடைய சுபிட்சங்கள் பெருகி எல்லா இடங்களிலும் சந்தோஷம் இருந்து மக்கள் வந்து நல்லபடியாக வாழும்பொழுது அந்த வாழ்க்கை, அந்த எடுப்பான அந்த வாழ்க்கை, அதற்கும் காரணம் இந்த மழைதான். ஏனென்றால் மழை இல்லை என்றால் நாம் இல்லை. அதனாலதான் அதை எடுப்பது, வேற ஒண்ணுமே இல்லை. எடுப்பதுங்கிறதுக்கு வேற விளக்கமே வேண்டியதில்லை. இந்த மழைங்கிறது இல்லைன்னா நாம இல்லை. அப்போ இந்த எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மீண்டும் இன்னொரு குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.